இப்போ உங்க பேர்லயே அரசியல்ல இறங்கியிருக்காரு விஜய்.
யாரு? ஆ, ஓகேங்க.
சோ சக்தி திருமகன் விஜய் தொடங்குற மாதிரி அந்த அரசியல் வருமா?
இன்னொரு தெளிவா கேளுங்க, ஃப்ரண்ட்ல வாங்க. இது எனக்கு புரியல, நீங்க எங்க பொறுமையா கேட்டா எனக்கு புரியும்.
விஜய் அவர்கள் இதே மாதிரியான அரசியல் தான் தொடங்கியிருக்காரு.
ஆமா,
சோ நீங்க வர பாணியில் தான் விஜயும் மேடைக்கு வராரு.
நான் பாணியா? நான் எந்த பாணியில வரேன்?
ஆமா, ஒயிட் ஷர்ட் போட்டுதான் அதே மாடல்ல தான் இருக்கீங்க.
தம்பி, இது கருப்புப்பா.
சோ உங்க உங்களை உங்களை ஆளாக்க முதல் தொடங்கின எஸ்ஏசி தான்.
ஆ.
சோ அவருக்கு இந்த அரசியல் அதே மாதிரியான கதைகளா இருக்குமா?
ஆமா ஆமா தம்பி, எனக்கு இன்னும் புரியல,
இல்ல சார், அரசியல்
தப்பா நினைச்சுக்காதீங்க. நான் நேர்மையா பதில் சொல்றேன், ஓகேவா? ஆனா நீங்க புரிய மாதிரி மட்டும் கேளுங்க போதும்.
இல்ல விஜய் அரசியல் மாதிரி இருக்குமா வருங்காலத்தில்? இந்த படத்துல இருக்க விஜய் அரசியல்
இப்ப இது வந்து நான் அரசியல்வாதி இல்லப்பா, நான் புரோக்கர். ஆக்சுவலா இந்த படத்துல புரோக்கரா வேலை செய்யறேன். நான் புரோக்கர் தானே, நான் ஒரு புரோக்கர் ஆக்சுவலா,
கதையும் சொல்லிட்டாரு புரோக்கர்னு.
அரசியல் புரோக்கர்.